எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகம் ராசி கடகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான சுக்கிர பெயர்ச்சி மற்றும் சுக்கிரன் உச்சம் பலன்களை பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 25, 2024 வரைக்கும் சுமார் 25 நாட்களுக்கு சுக்கிர பகவான் உச்சபலத்தோடு மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்யவிருக்கிறார். இவர் மீனம் ராசியில் தனித்து இல்லாமல் ராகுவுடனும் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை சூரியனுடனும் நீச்சமடைந்த புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பார். இவ்வளவு நாட்களாக கும்பம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று சனி பகவானுடனும் செவ்வாய் பகவானுடனும் சூரிய பகவானுடனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருந்தார் சுக்கிரன். இப்போது அயன சயன மோட்ச விரயஸ்தானமான மீனம் ராசிக்கு சென்று உச்சபலத்துடன் பயணிக்கவுள்ளார் என்பதால் விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் நீச்சம் அடைந்த புதனுடன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனும் பலம் பெறுகிறார். ஏனெனில் ஒரு பாவகத்தில் நீச்சகிரகமும் உச்சகிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு நீச்சபங்க ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. கடந்த காலங்களில் புதன் நீச்சமாக இருந்து பல்வேறு வகையான தொந்தரவுகளை கொடுத்து வந்தார். இப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் புதனுடன் இணைவதால் புதனும் பலம் பெறுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் சிறப்பாக செயல்படப் போகிறது என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கப் போகிறது. சுக்கிரன் ராகு தொடர்பு என்பது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். சுகபோகங்களுக்கு காரகனான சுக்கிரன் உச்சநிலையிலும் பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டுக்காரனான ராகு பகவான் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கும். எதிர்பாராத பிரம்மாண்டமான வருமானங்களை பெருங்கொண்ட பணப்புழக்கங்களை கொடுக்கும். இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு மகிழ்ச்சிகளையும் ஆனந்தங்களையும் கொண்டாட்டங்களையும் பெருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அற்புதமாக அமையும். இந்த 25 நாட்களுக்கு மீனம் ராசியில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கவுள்ளார் என்பதை பற்றி தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று சுருக்கமாகவும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் சுக்கிரன். சுகாதிபதியாகவும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெறுகிறார். இது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாகத்தான் கருதப்படுகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
சுக்கிரனுடைய உச்சராசியான குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இனி எல்லா விஷயங்களும் செயல்களும் சுக்கிரனால் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பல்வேறு வகைகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். ஏனெனில் 9 கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக சுகாதிபதியாக செயல்படுபவர் சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். உங்களுடைய வாழ்வில் சுக்கிரமகாதிசை நடைபெறும்போது செல்வ செழிப்புகள் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுப்பவர் கண்டிப்பாக நவக்கிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். குருகூட பொறுமையான வகையில் நிதானமாக படிப்படியாகத்தான் முன்னேற்றங்களை கொடுப்பார். உடனுக்குடன் செல்வ செழிப்புகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுவது கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. பொதுவாக 6, 8, 12 ஆகிய இடங்களில் சற்று மந்தமான பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து வகைகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளுண்டு. அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சிகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். மேலும் சுக்கிரன் அந்த இடத்தில் 4 கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடனும் புதனுடனும் இணைகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதப்படுகின்ற சூரியனுடனும் இணைந்து மிகுந்த வலிமையுடன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை விளக்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய நன்மைகளை அபரிவிதமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருக்கும் பட்சத்தில் செல்வ செழிப்புகள், சிற்றின்பம், இல்லறசுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலை, காதல் திருமணம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் கண்டிப்பாக நவகிரகங்களிலேயே சுக்கிரன் மட்டும்தான். ஒரு கிரகத்துடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும்போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் இவரிடம் உண்டு. மேலும் குறிப்பாக சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணைந்து சஞ்சரித்தால் கண்டிப்பாக பணவரவுகள் வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சுக்கிரன் சந்திர பகவானுடன் இணையும் போது பணவரவுகள் அதிகரிப்பது மட்டுமில்லாமல் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் நட்புகிரகமாக சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் பல்வேறு விதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. செவ்வாயுடன் சுக்கிரன் இணையும் போது சுக்கிரமங்கல யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பல்வேறு வகைகளான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதனோடு இணையும் போது புதசுக்கிரயோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை மிகத் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்து கொடுக்கிறார்.
சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பல அலைச்சல்களை குறைத்து காரிய வெற்றிகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை இந்த காலகட்டத்தில் உச்சம் பெறப்போகும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் சரியாக உணர்ந்து கொண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகைகளை செய்தால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்கின்றபோது குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கின்றபோது உங்களை பொறுத்தமட்டில் சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கிறார் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் பாக்கியஸ்தானத்தில் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் 4 கிரகநிலைகள் சேர்ந்து பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றன. சூரியன், ராகு, புதன் போன்ற மூன்றும் சுக்கிரனோடு இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் அங்கு உச்சம் பெற்றிருப்பது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கிடைக்கிறது என கருதப்படுகிறது. புத சுக்கிரயோகமும் சூரிய புதனாதிபத்தியோகமும் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்பது கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் அனைத்து விதமான பணிகளிலும் செல்வ செழிப்பும் சௌகரியமும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தடைபடாமல் மிகச்சிறப்பாக செய்து காரிய வெற்றிகள் பெறக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏற்கனவே குடும்பம் ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக தடைப்பட்ட காரியங்களை இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பாக செய்வதற்கான யோகங்களை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக உறுதி செய்கிறார். ஏனெனில் பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் தைரிய வெற்றி சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை சுக்கிரன் சப்தம பார்வையால் பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். திருமணம், காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நல்ல வரன் கிடைத்து திருமணயோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மங்களகரமான யோகங்கள் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீண்ட நாட்களாக நீடித்து வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள் போன்ற பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் விலகும். வருமானம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் உயர்வதற்கான யோகங்கள் உண்டு என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். வருமானங்கள் உயர்வதோடு மட்டுமில்லாமல் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிதாக வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை மேம்படுத்தக்கூடிய வகையில் ஆடம்பர பொருள்களை வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அதீதமாக உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக சுறுசுறுப்புடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளுண்டு. மனநிம்மதி அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்பட பல இனிமையான செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது.
தொழில்துறை வியாபாரத்துறையில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கடகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியாக மேற்கொள்ளும்போது தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். வீட்டிற்கு தேவையான பொருள்கள் வசதிகளை மேம்படுத்துவது மட்டுமில்லாமல் தொழில் உத்தியோகம் ரீதியான விஷயங்களிலும் நல்ல வசதி வாய்ப்புகள் சௌகரியமான சூழ்நிலைகள் கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் மூத்தவர்களின் உறவு பலப்படுகிறது. உறவினர்களுக்கு இடையே நல்லுறவு பலப்படக்கூடிய இனிப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. மனநிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களும் வசதி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய வகையில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மற்ற துறைகளை விட கலைத்துறையில் நிறைந்து கொடுக்கிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் ஆடம்பரம் அதிகரித்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகச்சிறப்பாக உறுதி செய்கிறார். விவசாயம் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பதால் புதிய விவசாய நிலங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக முடித்து மகிழ்ச்சிகளை பன்மடங்காக பெறக்கூடிய யோகங்களை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் இந்த காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.